ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நாற்பத்தி நான்காவது பாடல்ல அபிராமி பட்டர், உன்னை விட சிறந்த தெய்வம் ஒத்துருமே இல்லை, எல்லா தெய்வங்களும் உன் திருவடி மலர்ல விழுந்து பணிவதனால உன்னை அடைந்து நான் உனக்கே என்னை அர்ப்பணித்து விட்டேன், பிற தெய்வங்களை நான் போற்றி புகழ்ந்து சேவை செய்ய மாட்டேன், உனக்கே தொண்டு செய்வேன் அப்படின்னு தன்னுடைய அப்படியே திடமான பக்தியினால் அப்படி சொன்னார். அப்போ உயர்ந்த நிலை, அவரோட உயர்ந்த நிலை, அதனால அவருடைய உள்ளத்துல எப்படி பண்பட்டு சொல்றார், அம்பாளை தவிர்த்து வேற தெய்வமே இல்லை, உன்னை விட உயர்ந்த தெய்வமே இல்லைன்னு சொன்னவர். இந்த நாற்பத்தி ஐந்தாவது பாடல் இதுல என்ன சொல்றார் அப்படின்னு சொல்றார், அதாவது நீதான் எனக்கு தாய், உலகத்துக்கே ஜெகஜனனி, என்னை பெற்ற தாய், நான் என்ன செய்தால் நீதான் அதை பொறுத்துக்கணும். செய்தவம் கைத்தவம் அப்படிங்கிறார் இந்த பாடல்ல. இப்ப பாடலை அனுபவிக்கலாம். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உடரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ? மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே அப்படிங்கிறார். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ? மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே அப்படின்னு சொல்ற. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது அப்படின்னு சொல்றார். என்ன அழகா சொல்றார். ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவர், நம்ம பகவானை வணங்காட்டா வாழ முடியாதா? வாழ முடியும். வணங்காதிருந்தாலும் வாழலாம் இல்லையா? மிருகங்கள்லாம் வழிபடுறதா? ஆனா அவைகளுக்கெல்லாம் கவலை இருக்கா? ஆனா மனிதன் அத மாதிரி செய்யலாம். ஆனால் மனிதன் வந்து அப்படி செய்தால் அவனும் மக்கள் இல்லை மாக்களாக இருப்பான் அப்படிங்கிற. அதனால தான் நமக்கு எந்த இதை பார்த்தாலும் பகவானோட தோற்றமாக நமக்கு கீதையில சொன்ன மாதிரி எதை பார்த்தாலும் பகவானுடைய தோற்றம்.
இல்லையா? அந்த மாதிரி நமக்கு பெறற்கரிய பிறவி, இந்த பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கு அரியதோர் பேரிழந்தாரே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொல்ற மாதிரி நாம வந்து எப்பேற்பட்ட பிறவி அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இந்த பிறவி, ஏன்னா ஞானம் ஞானம் வந்துடுத்துனா வழிபாட்டு முறையே தேவையில்லை இல்லையா? அப்ப ஞானம் அப்படின்னா என்ன? அப்ப அறிவு அனுபவம் இரண்டும் சேர்ந்தது ஞானம். எந்த இது நெருப்பு சுடும் அப்படின்னு தெரியும் நமக்கு, அது அறிவு. ஆனா அதனை சரி தொட்டுதான் பார்ப்போமே, சுற்றுமா அப்படின்னு தொட்டு பார்த்தா அனுபவம். அப்போ அத வந்து அறிவு சொல்றது சுடும்னு நம்ம அனுபவப்படுறதுக்காண்டி தொட்டு பார்த்து அனு அனுபவிச்சிட்டோம். அப்போ சுட்ட பின்பு அதை இனிமே தொடக்கூடாது அப்படின்னு ஒரு இது வருது இல்லையா, அது வந்து ஞானம். அப்போ இதைத்தான் வந்து கண்ணால காண முடியாததை அறிவது, அதுதான் பகவானை காண முடியாது, அதை கண்டு அறிவது ஞானம் அப்படிங்கிறார். அப்போ இதுல கீதா இல்ல கீதையில கண்ணன் என்ன சொன்னார்? யோமாம் பஷ்யதி சர்வத்திர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி சச்சமேன பிரணஸ்யதி. என்ன அர்த்தம்? எவன் எல்லாவற்றிலும் என்னை பார்க்கிறானோ அவ்விதமே எல்லாவற்றையும் என்னிடத்தில் பார்க்கின்றானோ அவனுக்கு நான் மறைவதில்லை, அவ்விதமே அவனும் எனக்கு மறைவதில்லை அப்படின்னு சொன்னார். நம்ம கீதையில அனுபவிச்சிருக்கோம். அப்போ இதுதான் ஞானிகள் ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் வந்து ஆண்டவனை பார்க்கிறார். அதனால அவர்களுக்கு வந்து தனி வழிபாடு அப்படிங்கிறதே தேவையில்லைங்கிறார். ஏன்னா குசேலர் வந்து கண்ணபிரானை பாக்குறதுக்கு போறார். அவருக்கு நிறைய வறுமை. அவர் மனைவி வந்து ஏதோ சொல்றா, போய் கிருஷ்ணனை பார்த்துட்டு வாங்களே, நம்மளோட வறுமையெல்லாம் நீங்காதான் அப்படின்னு சொன்னோடனே ஒரு படியா கவலை கையில சுத்தி ஒரு கீழ துணியில குசேலர் போறார் துவாரகைக்கு. அப்ப துவாரகைக்கு போகும்போது பட்ட பகல்ல வெயில்ல போகும்போது என்னன்னா, சாலை ஓரத்துல அந்த காலத்துல மரம் மரங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்ப அந்த நிழல் தரும் மரங்கள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் அவர் சாலை நடுவுல போனாராம் அந்த ரோட்ல. ஏன் அப்படின்னா அந்த வெயிலுக்காக புழு பூச்சிகள்லாம் என்ன பண்ணுமா, அந்த நிழல்ல அப்படியே மெதுவா ஊர்ந்து போகும். தானும் அந்த வழியா நடந்தா தன்னோட கால் பட்டு அவையெல்லாம் வந்து மடிந்து விடுமோ மாண்டு விடுமோன்னு அதற்குள்ளேயும் பகவான் இருக்கார்னு அவருக்கு தோணித்தான். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா அந்த குச்சேல பாக்கியானத்துல என்ன அழகான ஒரு இது பாருங்க. அப்ப அவருக்கு எதை பார்த்தாலும் கண்ணன் அதற்குள்ள பகவான் இருப்பதாக ஒரு எண்ணம் தோன்றுகின்றது இல்லையா? சீத நிழலில் சிலில் சிற்றுயிர் தொகை போதச் சாம்பும் என்று எண்ணி புந்தியான் ஆதவன் தவழ் ஆறு கடந்திடும் காதலங்கை விரித்து கவித்தனன் அப்படின்னு சொல்றார். அதத்தான் ரொம்ப அழகா பார்க்கணும். நம்ம வந்துட்டு எல்லா காணும் எல்லா பொருட்கள்லையும் இறைவன் இருக்கின்றான்ங்கிறத தோணணும். ஏன்னா ஒரு சமயம் என்ன பண்றார் தாயுமானவர், பகவானை பூஜிக்கணும் அப்படின்னு நந்தவனத்துக்கு போற ஒரு மலரை ஆஹ் எடுத்து அதுக்கு அர்ச்சனை பண்ணுவோம்ட்டு ஒரு பிம்பத்தை விக்கிரகத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மலர் பறிச்சு நம்ம பூஜை பண்ணுவோம் அப்படின்னு நந்தவனத்துக்கு போற. நந்தவனத்துக்கு போனா நந்தியாவட்ட பூக்கள் வெள்ளை வெளையேன்னு அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அந்த வெள்ளை நிறத்தை பார்த்தோன்னே அவருக்கு சகுணமூர்த்தியா பகவானோட நினப்பு மனசுக்குள்ள வந்துடுறது. அப்போ இந்த பூவை பார்த்தாலும் நம்மளுக்கு அப்படி தோன்றதே, அப்ப இதுக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அப்ப அந்த மலர்ல பாக்குறாரா, அவருக்கு பகவான் காட்சி தராரா. அப்போ அந்த மலரை பார்த்தோன்னே பகவான் காட்சி தந்தோடனே இவர் பூ பறிக்காம அப்படியே நின்றுட்டே இருக்காராம். அந்த பூவுல இருந்து பகவான் இவரை பார்த்து சிரிக்கிறாராம். என்ன பண்ண போற, இந்த பூவை பறிச்சு எனக்கே நீ அர்ச்சனை பண்ண போறியா, என்னை பறித்து எனக்கே அர்ச்சனை செய்ய போகிறாயான்னு அந்த பூக்கள் கேட்கிற மாதிரி இவருக்கு தோணித்தான். அப்ப மலரை பறிக்கிறதுக்கு வந்தவர் அதை பறிக்காம அப்படியே நிக்கிறாராம். இப்ப அந்த மலர் அவருக்கு இறைவனா தோன்றது இல்லையா? அப்ப இறைவனை பார்த்தாச்சு, கையெடுத்து கும்பிடணும். கையெடுத்து கும்பிடுவோம்னா சரி இரண்டு கையும் கூப்பி அஞ்சலி செய்வோம்னு நினைச்சா இன்னும் அவருக்கு மனசுக்குள்ள எண்ணம் தோன்றதா. ஏன்னா முன்னால இருக்கிற மலர்ல இறைவன் இருக்காருன்னு எனக்கு தோன்றது, அதே மாதிரி என்னுடைய ஹிருத் கமலம் இல்லையா, இதய கமலத்துல நம்ம ஹிருத் புண்டரீகம்னு சொல்றோம். அப்போ அந்த இதய தாமரையிலையும் அவன் அந்த இறைவன் இருக்கின்றார் இல்லையா? அப்போ முன்னே இருக்கிற இறைவனை கும்பிட்டா நம்ம உள்ளத்துல இருக்கிற இறைவனையும் கும்பிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறார். அப்ப ரெண்டு நம்ம கையோட அமைப்பு மொத்தமா ஒரு இடத்துல கூப்புற மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த விரல் அமைப்பு ஒரு பக்கம் தான் இருக்கு. அப்ப அந்த பக்கம் கும்பிட்டா இந்த பக்கம் இருக்கிற இறைவனை கும்பிட முடியாது அப்படின்னு சொல்றார், நினைப்பு வந்துடுறது அவருக்கு. அப்போ இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இந்த முன்னால இருக்கிற மலர்லயும் இருக்கார், என்னோட இதயத்துல இருக்கிற அந்த ஹிருத் புண்டரீகத்திலயும் இருக்கார் அப்படின்னு நினைச்சவர் உடனே சரி கும்பிட வேண்டாம்னு அதையும் விட்டுட்டாராம். அப்போ எல்லா எல்லா இடத்துலயும் அவருக்கு என்ன தோன்றதா, இங்கே அங்க எல்லா இடத்துலயும் பாக்குறாரா, எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கிற மாதிரி அவரை பாக்குற மாதிரி சிரிக்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு தோன்றது. அப்போ அவருக்கு ஒரு சிந்தனை வருது. அப்போ பூவை பறிக்கல அவர், பூஜையும் பண்ணல, கும்பிடவும் இல்லை. இதை என்ன சொல்றாருன்னா ஒரு அழகான ஒரு பாடல் மூலமா நம்மளுக்கு சொல்றார். பண்ணேன் உனக்கான பூசை ஒரு வடிவிலே, பாவித்து இறைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலர் ஊடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் அல்லாமல் இரு கைதான் குவிக்க எனில் நானும் என் உள்ளம் நிச்சி நீ நாங்கும் பிடும் போது அரை கும்பிடாதலால் நான் பூசை செய்தல் முறையோ அப்படின்னு சொல்ற. அப்ப அங்கே இருக்க இங்கே இருக்க ஒரு இடத்துல மட்டும் கும்பிடவா? அப்ப வேண்டாம், எல்லா இடத்துலயும் நீ இருக்க, எல்லா காணும் இடமெல்லாம் நீயே இருக்க. அப்போ பகவான் இறைவன் இருக்கின்ற அந்த கோவிலை வலம் வருவது, அவர் முன்னால நின்று வணங்குவது, இது எல்லாம் சரியை அப்படிங்கிற சோபானம் சொல்றாரு. அப்ப இறைவனை வந்து ஒரு திரு உருவம் வச்சுண்டு பூஜை செய்து வழிபடுதல் கிரியை. இப்ப சரியை கிரியை உள்ளத்துக்குள்ள வைத்து தியானம் செய்து அப்படியே நிஷ்டை அப்படியே பண்றது வந்து யோகம். அப்போ எப்படி எப்பவும் வந்து எல்லா சுக துக்கங்களையும் சமமாக, துன்பம் வந்தாலும் மனசு கலங்கக்கூடாது, இன்பம் வந்தாலும் மகிழக்கூடாது, எல்லாம் சமமாக கீதையில ரொம்ப அழகா பார்த்தோம். அப்ப சமமாக பாவிக்கும் பயிற்சி வரும், அது அப்பேற்பட்டதான் ஞானம். அப்போ இந்த எல்லாவற்றையும் கடந்து சரியை முதல்ல செய்வதனால என்ன பயன்? அப்போ காற்று இல்லாத இடத்துல விசிறிய வச்சு வீசிக்கலாம், காற்று உள்ள இடத்துல விசிறி வச்சு வீசிக்கல தேவை இருக்குமா? அப்போ அப்ப சொல்ற ஞானம்ங்கிறது முதிர்ச்சியா சமாதி நிலை பெற்று முதிர்ந்த சகஜ சமாதி நிலையில வாழக்கூடிய முக்தர்கள் எது செய்தாலும் அதுவே தவம் அப்படிங்கிறார். அவர்கள் நடப்பது இதுல சௌந்தரிய லகரியில பார்த்தோம், என்னுடைய கால்கள் நடப்பது உனக்கான பலமாக இருக்கட்டும், கைகள் இது பண்ணுவது உனக்கான பூஜையாக இருக்கட்டும், நான் மெய்யால செய்யக்கூடியது கையால செய்யக்கூடியது எது, கண்கள் பார்ப்பது உன்னா, அதான் எதனால சொன்ன மாதிரி செய்வது எல்லாமே கிரியை, நடப்பதே சரியை, மூச்சு விடுவது யோகம், அவர்கள் தூங்குவது சமாதி நிலையம். அப்போ அவர்கள் எப்பொழுதுமே உள்ளத்துக்குள்ள பகவானையே தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இது சதா கால பூஜையாக இருக்கு அப்படின்னு அதைத்தான் தாயுமானவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, துள்ளும் அறியா மனது பலி கொடுத்தேன், கர்ம துட்ட தேவதைகள் இல்லை, துரிய நிறை சார்ந்த தேவதையாம் உனக்கே தொழும்பனன் அபிடேக நீர் உள்ளுரையில் என் ஆவி நைவேத்தியம், பிராணன் ஓங்கு மதி தூப தீபம், ஒரு காலம் அன்று இது சதா கால பூசையாக ஒப்புவித்தேன் அப்படிங்கிறார். நான் எப்பவும் நான் அதைத்தானே செஞ்சுட்டு இருக்கேன். துள்ளுமறியா மனது பறி கொடுத்தேன், கர்ம துட்ட தேவதைகள் இல்லை, எனக்கு ஒன்ன நினைச்சதுனால துஷ்ட தேவதைகள்லாம் இல்லை, துரிய நிற சார்ந்த தேவதையாம் உனக்கே தொழும்பனன் அபிடேக நீர் உள்ளுரையில் என் ஆவி நைவேத்தியம், பிராணன் ஓங்கு மதி தூப தீபம், ஒரு காலம் அன்று இது சதா கால பூஜை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர்கள் சதா நிஷ்டர்கள். இந்த நிலைய அபிராமி பட்டர் நினைச்சு பாக்குறார். அப்போ அம்பிகையோட கிருபையினால சரியை முதலே எல்லா காரியங்களையும் கடந்து ஆத்மா ராமர் உள்ளேயே வைத்து பூஜை செய்யும் அந்த முக்தர்கள் அந்த பூஜை முதலிய தொண்டுகளை எல்லாம் செய்வதே இல்லையா. அவர்கள் தன்னுடைய எதற்கு என்ன தோன்றுகிறதோ அதைப்படி எதை எதையோ செய்வதை போல் தோன்றுபவர்களாக இருப்பதா நாம நினைப்போம். பாரு கிறுக்க மாதிரி இருக்கா, என்னத்தையோ செய்யறான்னு நினைப்போம். ஆனா அவர்கள் செய்யும் எல்லாமே சதா ஒரு பூஜையோடு அங்கமாக பார்க்கப்படுகின்றது. அதனாலதான் வீட்டுல என்ன பண்ணுவோம், ஒரு நெல்லை அம்பாரமா குவிச்சு வச்சிருப்போம். அவன் என்ன பண்ணுவான், வருவாரு, எல்லாம் வரவேற்று எல்லாருக்கும் விருந்து கொடுத்துட்டு இருப்பான். அப்போ விவசாயம் எப்படின்னா என்னதுன்னே தெரியாதவன் இவனுக்கு எப்படி இந்த நிலை வந்தது, ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கானேன்னு அவன் நினைக்கிறான். அப்ப நெல் அறுவடையாவதற்கு முன்பு அது அவன் உழைத்த, எப்படி உழைத்தான் அந்த நெல்லை அந்த விளைக்கிறதுக்காண்டி பயிரிட்டு உழுது நெல்லை விதைத்து அது வரத்துக்கு நெ நர வரப்பெல்லாம் கட்டி நெல்லுக்கு நீர் பாய்ச்சி பாத்தி கட்டி அது எப்படி உழைப்பு உழைத்து அதற்கு பின் கிடைத்த நெல்லை வைத்து அவன் அனுபவிக்கிறான். அத மாதிரி பல பிறவியில பல்வேறு வகையில உபாசனை செய்து அம்பாளோட அருளை பெற்று இருப்பவர்களுக்கு தான் இப்பொழுது என்ன நிலை, ஜீவன் முக்த நிலை கிடைக்கின்றது அப்படின்னு நாம நினைச்சுக்கணும். அவர்களுக்கெல்லாம் எத்தனையோ இதுல பண்ணிட்டே இருந்திருக்கா. அவர்கள் தொண்டு ஒண்ணுமே செய்யறது இல்லையே, அம்பாளோட பாதத்தை அவர்கள் பூஜை செய்வதில்லை, தொழுவதில்லை, மனம் போனபடி இஷ்டத்துக்கு இருக்காளேன்னு நினைக்க தோணும். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் அப்படின்னு திருவாசகத்துல தேரும் மோனமா ஞானம் போதனார் செய்த செய்கையே செய்யும் மாதவம் கூறும் வாச்சகம் யாவும் மந்திரம் கொண்ட கோலமே கோலமா குமால் அப்படின்னு வாசவதை பரணியில சொல்லப்பட்டிருக்கு. அத மாதிரி அபிராமி பட்டர் அந்த நிலையை நினைச்சு பாக்குற. அப்படி பழங்காலத்துல அப்படிலாம் இருந்திருக்கா இல்லையா? தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்பு செய்தார் உளரோ இலரோ அப்படின்னு சொல்ற. அப்ப அவர்கள்லாம் அப்படி இருக்கான்னா நானும் ஏன் இப்படி இருக்கக்கூடாது? அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ அப்படின்னு கேக்குறார். நாம இது அதுக்காண்டி அவர் அம்பாளுக்கு ஒண்ணு பூஜை செய்யாம இருக்கிறதுக்காண்டி கேட்கல. அவர் வந்துட்டு, தாயே நான் உன்னை வணங்குறது இல்லம்மா, உனக்கு தொண்டு செய்வதில்லை, அதனால நீ என்னை வெறுக்க கூடாது, அதை செய்யாதவர்களை எல்லாம் உயர்ந்த அனுபூதி நிலையில நீ வைத்திருக்காய் இல்லையா அப்படின்னு சொல்றார். அவர்களையெல்லாம் வைத்திருக்காய், பெரியவர்கள் ஒன்றும் இல்லா செய்யாமல் இருக்காருன்னு நினைச்சுட்டு நாமும் அப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது.
பரீட்சைக்கு நன்னா படிச்சு எழுதினாதான் தேர்ச்சி பெற முடியும். அப்ப அந்த படித்த அடிப்படை புத்தகங்கள் அவர்களுக்கு அதை வந்து பயனுள்ளதாக செய்கின்றது. அவ அவ கற்று அதையெல்லாம் மேல் படிப்பு படித்து போயாச்சுன்னா அந்த புத்தகங்களால அவர்களுக்கு என்ன பயன் இல்லையா? அதே போல அதை படிக்காம இருக்கக்கூடிய ஒருவன் அவர் தான் அதை படிக்கிறது இல்லையே, நானும் அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாமா? அவனுக்கு எது வேணுமோ அதை அவன் செஞ்சுதான் ஆகணும். அப்ப தாயுமானவர் அப்படி இருந்தார்னா நாமும் என்ன நினைக்கணும்? நாமும் மலர் பறிக்காம ஏன் பகவானுக்கு அர்ச்சனை செய்யாம இருந்துடுவோமா, இறைவனை கும்பிடாம இருக்கலாமா அப்படின்னா அவருக்கு நிலை அந்த பல்வேறு நிலைகள்ல கிடைத்த பயனாக இந்த மாதிரி ஒரு தோன்றிட்டு, நமக்கு பூவை பார்த்தோன்னா மல்லிப்பூ பூத்திருக்கா, இதை எடுத்து ரோஜா பூ பூத்திருக்கா, தலையில வச்சுக்கலாமா அந்த எண்ணம் தோன்றது. பகவானை பார்க்கணும்னு தோணலை அந்த மலர்கள்ல. அப்போ எந்த நின்ற எதிரில் நின்ற மலரிலும் இதய கமலத்திலும் இறைவனை காணும் உயர்ந்த பக்குவத்துல அவர் இருந்தார். அதனால அவருக்கு அப்படி தோணித்து, நமக்கு அந்த பக்குவம் வரும்போது நாமளும் அப்படி பூஜை பண்ணாம இருக்கலாம். அந்த பக்குவம் நம்ம அடையறதுக்கு எத்தனை பண்ணணும், அவர்லாம் அவ்வளவு பண்ணிட்டு வந்திருக்கார். அதனால தான் அனுபவ இன்பத்தில் புகுந்தவர்களுக்கு இந்த சாதனங்கள் அப்படிங்கிற செயல்கள் வேண்டாம், தாமே அது வந்து நழுவி விடும் அப்படிங்கிறார். அவை தாமாக நழுவுவது என்பது வேறு, நாம அதை செய்யாமல் சும்மாக இருப்பது என்பது வேறு. அப்ப அவருக்கு கிடைத்த நிலை செயலற்ற நிலை, நமக்கு சோம்பல். அதனால இரண்டும் ஒன்றுன்னு சொல்ல முடியுமா? நமக்கு தேவையினால் நாம செய்த நம்ம அந்த நிலைக்கு நம்ம வந் வந்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி பார்க்கிற எல்லா இடத்திலையும் எல்லா இதுலயும் பகவானையே பார்க்கக்கூடிய ஒரு இது கிடைத்ததுனால் நம்ம கிடைக்கக்கூடிய பக்திங்கிறது வேறதான். அப்ப அந்த நிலைக்கு நம்மள நம்ம கொண்டு வரணும். அப்போ பண்டு தங்கள் இச்சை போல நடந்து யாதும் செய்யாமல் பலர் இருந்தார்களே, நானும் அப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு எப்படி சோம்பேறிகள்லாம் இப்படி சொல்லுவா அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா உயர்ந்த அனுபூதி பெற்றவர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள்ங்கிற நிலையில நாம நம்ம அதுல நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அபிராமி பட்டருக்கு அது எல்லாம் நல்லா தெரியும். எப்பொழுது உள்ளத்துக்குள்ள அம்பாளையே நினைச்சு ஒவ்வொரு திதியாக பூஜை பண்றதை அனுபவிச்சுட்டே இருக்கக்கூடியவர். எல்லாரும் அவரை பித்தன் பேகன் என்னமோ பைத்தியம் மாதிரி செய்கிறார்லாம் சொன்னா அந்த நிலை அவருக்கு அம்பாளோட ஒன்றி போனதுனால கிடைத்த நிலை. அப்ப அபிராமி பட்டர் என்ன சொல்றார், அந்த ஞானிகளை போல நானும் செய்யக்கூடாதா அப்படின்னு நினைச்சவர், தாயே நான் என்ன செய்தாலும் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும் அம்மா, என்னை வெறுக்காதே நீ, எனக்கு உன்னை அன்றி வேறு புகழே இல்லை, நீயே கதி அம்மா அப்படின்னு சொல்றார். மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே அம்மா, நான் உனக்கு செய்யலைங்கிறதுக்காண்டி நீ என்னை வெறுத்துறாதேம்மா அப்படின்னு சொல்றார். ஏன்னா இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு காலேஜ்ல படிக்கிறான் ஒரு பையன், பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கான். அப்போ வீட்டுல இருக்கிற ஒரு பையனுக்கு அவன் பரீட்சை எழுதிட்டு வந்துட்டான், வீட்டுல இருக்கிற பையனுக்கு ஒரு பரீட்சை எக்ஸாம் டைம். அப்போ அம்மா என்ன சொல்லுவா, இன்னும் ஒரு வாரத்துல பரீட்சை வருது நல்லா படி அப்படிம்பா. அப்ப பையன் உடனே அம்மா கிட்டக்க, போ அம்மா, அண்ணா மட்டும் படிக்கிறானோ நான் மட்டும் படிக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டே போவான். அப்போ அது அப்போதைக்கு அவன் வேடிக்கையா கேட்கிற மாதிரி தோணாலும் அவன் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்காண்டி கேட்கிறான், அண்ணா மட்டும் படிக்கிறான், அவன் பரீட்சை எழுதிட்டு வந்துட்டான், அண்ணா மட்டும் படிக்கிறானோ நான் மட்டும் படிக்கணுமான்னு கேட்டா அவனுக்கு வந்து நல்ல பையன், அவன் சும்மா வேடிக்கைக்கு கேட்டுட்டு புஸ்தகத்தை பிரிச்சு உடனே படிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அதே மாதிரி அபிராமி பற்றி கேட்கிறார், அம்மா நான் கொஞ்சம் குழந்தை மாதிரி, ஏன்னா அபிராமி அம்மை பதிகத்துல நம்ம பார்த்தோம் அம்மா கிட்டக்க பேசுற மாதிரி தான் பேசுவார். அவரும் ஒரு குழந்தை மாதிரி அபிராமி பட்டர்கிட்ட நானும் இவர்கள் மாதிரி இருக்கக்கூடாதோ அப்படின்னு கேட்டுட்டு, நான் அப்படிலாம் செஞ்சுட்டேன்னா நான் அதை ஒரு என்னை வந்து வெறுத்துறாதே, நான் குற்றமா நினைச்சு என்ன நீ வந்து அதெல்லாம் பொறுத்து கொள்ளணும், நான் ஏதாவது செஞ்சுட்டாலோ அப்படின்னு சொல்றாரு அவர் வந்து. அதுதான் விண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே அப்படிங்கிறார். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே அப்படிங்கிறார். உன்னுடைய திருவடி கமலங்களுக்கு கைங்கரியம் செய்யாம உன்னுடைய பாதத்தை வணங்காம உண்மையான பொருளை உணர்ந்து கொள்ளாமல் உறுதியாக உண்மையான பொருள் எது அப்படின்னு உறுதியாக தெளிந்து தன்னுடைய மனம் விரும்பியவற்றையே செய்தவர்கள் பழங்காலத்தில் இருந்தார்களா இல்லையா? அப்படிப்பட்ட மெய்ஞானியர்கள் உன்னுடைய அனுபவம் திருவருள் அனுபவத்தினால் அவர்கள் அப்படி இருந்தார்கள் அம்மா. அவ்வண்ணமே அடியேனும்னா அவர்களை பார்த்து என் இச்சைக்குரிய செயல்களை எல்லாம் செய்தால் அது வஞ்சகமாகுமா? அப்படி என்றால் அவர்களுடைய செய்கைகள் எல்லாம் தவமாவது போல என் செய்கைகளும் தவமாகுமா? அடியேன் வந்து மாறுபட்ட எந்த செயலை செய்தாலும் நான் உன் குழந்தை இல்லையாமா அப்படிங்கிற நீ நினைச்சுண்டு அந்த உண்மை நிலையை உணர்ந்து என்னை நீ பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லாம நீ என்னை வெறுத்துட்டேன்னா அது வந்து நல்லதே கிடையாதம்மா உனக்கு. வெறுக்கை நன் அன்றே அப்படிங்கிறார். என்ன சொல்றார்? பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. அது நல்லது இல்லம்மா, நல்லது கிடையாது. என்ன அப்படி நினைச்சுக்காதே, நான் உன் குழந்தை அம்மா. குழந்தை தவறு செய்தால் தாய் என்ன பண்ணுவா? அப்படியே ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிச்சுட்டு அப்படியே வாரி அணைச்சுப்பா, அந்த குழந்தைய விட்டுடுவாளா? அதே மாதிரி நான் உன் குழந்தை அம்மா, நீ என்னை அரவணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு கேட்கிறார் அவர் வந்துட்டு. எப்படி அழகா கேட்கிறார் அம்பாள் கிட்டக்க. அம்பாளையே ஒரு அன்னையா நினைச்சுட்டு ஒரு குழந்தையா எப்படி கேட்கிறார். அவளா செய்யாம இருந்தானே நானும் செய்யாம விட்டுட்டேன்னா அது தப்பு தானா தப்பாமா அப்படின்னு கேட்டுட்டோம். உடனே என்ன சொல்றாரு, நான் அப்படி செய்தாலும் குற்றம் செய்தாலும் என்னை மன்னித்து நீ என்னை பொறுத்து கொள்ளணும், என்னை நீ வெறுத்து ஒதுக்காதே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். நாமும் வந்து அம்பாள் கிட்டக்க அதை வேண்டிக்கணும். நானும் உன் குழந்தையம்மா, ஏதாவது நான் அறியாம செஞ்சிருப்பேன், அதெல்லாம் நீ பொறுத்து என்னை நீ காத்து ரட்சிக்கணும் அம்மா அப்படின்னு அபிராமி பட்டர் வேண்டிட்ட மாதிரி நாமளும் வேண்டிக்கணும் அம்பாள் கிட்டக்க. நிச்சயமா அவள் வந்து நம்மளை கை தூக்கி விடுவா, எந்த காலத்திலையும் நம்மளை கைவிடவே மாட்டா. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.